திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நேற்றைய தினத்திலே பிரிட்டனிலே நடைபெற்று கொண்டிருக்கிற வன்முறை போராட்ட சம்பவத்திற்காக நாம் ஜெபித்தோம். இந்த போராட்டமானது அதிகப்படியான வன்முறையாக மாறிக்கொண்டிருக்கிறது என்றும், புலம்பெயர்ந்தோர் மற்றும் முஸ்லிம்களுக்கு எதிரான மிகப்பெரிய வன்முறையாக இது வெடித்திருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் அங்குள்ள 1.8 லட்சம் இந்திய மாணவர்களுடைய நிலையானது பதற்றத்திற்குரிய ஒரு சூழ்நிலையாக காணப்படுகிறது என்று கூறப்படுகிறது. ஆகவே இந்திய மாணவருடைய பாதுகாப்பிற்காக தொடர்ந்து இங்கிலாந்தில் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த மிகப்பெரிய போராட்டமானது முடிவுக்கு வரவும் சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி கொடுக்க நாம் ஜெபிக்க வேண்டும். அதை குறித்த செய்தி தொகுப்பை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். கடந்த ஜூலை 29ஆம் தேதி அங்குள்ள சவுத் போர்ட்டில் உள்ள நடனப்பள்ளியில் நடைபெற்ற கத்தி குத்திலே சிறுமி ஒருவர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டது நிமித்தமாக அதை செய்தவர் 17 வயதை நிரம்பிய இள வயது இளைஞர் என்றும், அவரை குறித்து அவருடைய வாழ்க்கையை குறித்து பார்க்கும் பொழுது அவர் புலம்பெயர்ந்தவர்களுடைய பட்டியலில் வருவதாக எண்ணி அவருக்கு எதிரான ஒரு போராட்டமாக எழும்பி இதுதான் தற்போது மிகப்பெரிய வன்முறையாக வெடித்திருக்கிறது. ஆனால் இது ஒரு பொய்யான தகவல் என்றும், பொய்யான தகவலின் அடிப்படையிலே பொய் செய்தி பரப்பப்பட்டது நிமித்தமாகவே இந்த வன்முறை வெடித்திருக்கிறது என்றும் செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இதை குறித்த செய்தி ஒன்றை நான் வாசிக்க விரும்புகிறேன். லண்டன், பிரிட்டன் நாட்டில் கடந்த 13 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மிக மோசமான வன்முறை ஏற்பட்டுள்ளது. புலம்பெயர்ந்தோர் மற்றும் இஸ்லாமியர்களை குறிவைத்து அங்கு வன்முறை நடந்து வரும் நிலையில் அங்குள்ள இந்தியர்களின் பாதுகாப்பு குறித்து கேள்வி எழுந்துள்ளது. பிரிட்டனில் இந்த அளவுக்கு நிலைமை மோசமாக என்ன காரணம், இந்த வன்முறைக்கு காரணம் என்ன என்பது குறித்து நாம் பார்க்கலாம். வங்கதேசத்தைப் போலவே இப்போது பிரிட்டன் நாட்டிலும் வன்முறை பரவி வருகிறது. அங்கு லண்டனுக்கு வெளியே பல இடங்களில் மோசமான வன்முறை ஏற்பட்டுள்ளது. இவை அனைத்திற்கும் காரணம் போலி செய்திதான். அதாவது கடந்த ஜூலை 29ஆம் தேதி வடக்கு இங்கிலாந்தில் சவுத் போர்ட்டில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கத்தி குத்தி தாக்குதல் நடந்தது. இதில் 3 சிறுமிகள் கொல்லப்பட்டனர். மேலும் 8 குழந்தைகள் உட்பட 10 பேர் படுகாயமடைந்தனர். அவர்கள் அனைவரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த கொடூர தாக்குதலை நடத்திய 17 வயதான ஆக்சல் என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள இந்த ஆக்சல் பிரிட்டனில் வேல்ஸ் பகுதியில் உள்ள கார்டிஃப் நகரில் பிறந்து வளர்ந்தார். இருப்பினும் அவர் வெளிநாட்டிலிருந்து குடியேறிய முஸ்லிம் என்று சமூக வலைதளங்களில் தவறான செய்திகள் வேகமாக பரவியது. இதனால் அடுத்த நாளே சவுத் போர்ட்டில் மோசமான வன்முறை ஏற்பட்டது. உள்ளூர் மசூதியை தாக்கும் முயற்சியும் நடத்தப்பட்டது. அப்போது ஆரம்பித்த வன்முறை மளமளவென நாடு முழுக்க பரவி இருக்கிறது. வன்முறையை கட்டுக்குள் கொண்டுவர போலீசார் தீவிரமாக முயன்று வருகிறார்கள். இதுவரை இந்த விவகாரம் தொடர்பாக 111 பேரை அந்நாட்டு போலீசார் கைது செய்திருக்கிறார். இந்த போராட்டத்தால் பிரிட்டனில் உள்ள இந்திய மாணவர்களின் பாதுகாப்பு குறித்து அச்சம் எழுந்துள்ளது. ஏனென்றால் பிரிட்டனில் இப்போது சுமார் 1.8 லட்சம் மாணவர்கள் உள்ளனர். இந்திய மாணவர்கள் செல்லும் டாப் 5 வெளிநாடுகளில் ஒன்றாக பிரிட்டன் இருக்கிறது. இதற்கிடையே இங்கிலாந்திற்கு செல்லும் இந்தியர்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி இந்தியாவும் ஆலோசனை வழங்கியுள்ளது. பல பிரிட்டிஷ் நகரங்களில் வன்முறை அதிகமாக இருப்பதால் எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஆகவே இந்த காரியத்திற்காக தொடர்ந்து ஜெபிப்போம். ஏனென்றால் 1.8 லட்சம் இந்திய மாணவர்கள் அவர்களுடைய பாதுகாப்பிற்காகவும் நம்ம ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். தொடர்ந்து இந்த வன்முறை கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட நல்ல சமாதான சூழ்நிலை உண்டாக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து இங்கிலாந்து நாட்டிலே நடைபெற்று வருகிற புலம்பெயர்ந்தோர் மற்றும் முஸ்லிம்களை குறிவைத்து நடத்தப்படுகிற போராட்டங்களும் வன்முறை முடிவுக்கு வர தலைமையில இருக்கிறவர்கள் இந்த சூழ்நிலையை சரியாக அறிந்து கொண்டு ஞானமாக முடிவெடுக்க ஞானமுள்ள இருதயத்தை கொடுத்தருளுங்க ஆண்டவரே. இங்கிலாந்து தேசத்தில் அதிகரித்து வருகிற வன்முறைகளும் இப்படிப்பட்ட சம்பவங்களும் தடுக்கப்பட, வன்முறைகளை கட்டவிழ்த்துவிட போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் முறியடிக்கப்பட, அந்த தேசத்தில் உள்ள 1.8 லட்சம் இந்திய மாணவ மாணவிகள், இன்னும் பிற நாட்டினை சேர்ந்த ஒவ்வொரு மாணவ மாணவியர்கள், அதே போல பிற நாடுகளில் வந்து தங்கி இருக்கிற குடியேற்றமாயிருக்கிற ஒவ்வொருவரும் பாதுகாப்பாய் பத்திரமாக இருப்பதற்கு நீங்க கிருபை தந்து வழி நடத்துங்க. தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.